ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போதே சினிமா ரசிகர்கள், குறிப்பாக இந்த ஏழு எட்டு மாஸ் ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா தமிழ் சினிமாவில், அவங்களோட படங்கள் என்னென்ன வரப்போகுது, எதெல்லாம் வரப்போகுது, எந்த தேதியில் வரப்போகுது அப்படிங்கிற அந்த அப்டேட்டுக்கு ரெடி ஆயிடுவாங்க. ஸோ ரஜினி, கமல், vijay, ajith, Vikram, Suriya, Simbu, dhanush, Vijay Sethupathi, Sivakarthikeyan இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். விஷால், கார்த்தி அப்படின்னு பெரிய லிஸ்ட்டு. இப்போது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் புது புது படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சியான் விக்ரமோட படம் வீரதீர சூரன் மார்ச்சில் ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிட்டு இருக்கு ஒரு பக்கம். பிப்ரவரி ரிலீஸ் ஆன அஜித்தோட vidaamuyarchi தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ இப்படி வந்து ரெண்டு பெரிய ஹீரோக்கள் படம் வந்துருச்சு. இப்போ ஏப்ரலில் என்னடா படம் வருதுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் தல அஜித்தோட good bad ugly Aadhick Ravichandran என்கிற ஒரு ajith வெறியன் இயக்கத்தில் உருவாகி இருக்க படம். இது வரைக்கும் ரிலீஸ் ஆன சிங்கிள்லேயே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வெளியிட்ட சிங்கிள் காட் பிளஸ் you மாமே பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ajith ரசிகர்லாம் அதை வந்து தேசிய கீதமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அந்த சாங்கை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் படம் சரவடியாக இருக்க போது படத்தில் ஆக்ஷனும் இருக்குது, எமோஷனும் இருக்குது அப்படின்னு aadhick Ravichandran சொல்லிட்டு இருக்காரு. சரிப்பா, இப்படியே வாயில சொல்றது என்ன, இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால் தோ அதற்கான பதில் வந்துருச்சு. ஏன்னா படம் ரிலீஸுக்கு இன்னும் பத்து நாட்கள் தான் இருக்குது. பத்தாவது நாள் வந்து ரிலீஸ் படம் அப்படிங்கும்போது ட்ரெய்லர் எப்போ அப்படின்னா அந்த தகவல் வந்துருக்கு. வர்ற ஏப்ரல் மூணாம் தேதி இந்த குட் பேட் அக்லி படத்தோட ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. மூணாம் தேதினா என்னைக்கு? நாளான்னைக்கு வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் அதிரடியான, மாசான, என்கேஜிங்கான, கூஸ்பம்ஸான ட்ரெய்லர் ரெடி அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இது வரைக்கும் குட் பேட் அக்லிக்கு என்ன மாதிரியான ஒரு ஹைப் இருக்கோ அதை விட பத்து மடங்கு ஹைப் அதிகமாகுங்கிறாங்க. குறிப்பாக ajith ரசிகர் இல்லாதவங்க கூட இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டா படத்தை முதல் நாள் முதல் காட்சியை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு தயாராகிடுவாங்களாம் மனதளவில். ஸோ அந்த அளவுக்கு ட்ரெய்லர் கட்டு இருக்குங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் குட் பேட் அக்லி எப்படியெல்லாம் ரசிகர்களை திருப்தி படுத்த போகுது, அதற்கு அச்சாரமாக இந்த ட்ரெய்லர் என்ன மாதிரியான சம்பவத்தை பண்ண போகுது அப்படின்னு.